சாதி ஆதிக்கம் ஒழியலை. சாதி ஆதிக்கம் ஒழிய ஒளி ஒழிக்கப்படுகிற பொழுதுதான் நீங்கள் திருமா கட்சி அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கம்பம் கொடி பறக்கும். மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட துணை ஆட்சியாளர் இவர்களுக்கு கட்டளையிட்டது யார், இவர்களுக்கு ஆணையிட்டது யாருன்னு அவர் பொது வழியில் சொல்லணும். இல்லை நீதிமன்றத்தில் போய் சொல்லணும். சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. மாவட்ட அமைச்சர் மூர்த்தி தான் கட்டளையிட்டு இருப்பார். வேற யாரும் நீங்கள் சொல்லவே முடியாது. சரிசமா இன்னும் ஒரு தலித் இளைஞ உட்காரக்கூடாதுன்னு தானே நாயக்கர் கொட்டை குடிசை கொளுத்தப்படுது. அப்புறம் எப்படி அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பா கொடி பறக்கும்? ரெண்டுமே அரசு தான் பண்ணுது. ரெண்டுமே இந்த திமுக அரசு தான். ஏன்னு கேட்டால் ஏன் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா திருமாவை ச சமாதானப்படுத்தணும். ஏன் கம்பத்தை எடுத்து சொன்னாங்கன்னா மேல் சாதியை திருப்திப்படுத்தணும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, சமீபத்தில் மதுரையில் வெளிச்சநத்தம் அப்படிங்கிற பகுதியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, விசிகாவினுடைய கொடிக்கம்பம் அகப்பட் அகற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து அடியில் வச்சுருந்துருக்காங்க. திருமா அவர்களே வந்து நேரில் போய் அந்த கொடிக்கம்பத்தை வந்து இது பண்ணி திறப்பிலலாம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அது தொடர்பாக வருவாய் துறையில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று அதிகாரிகளை வந்து சஸ்பெண்டும் பண்ணியிருக்காங்க. எதனால இந்த விஷயங்கள்லாம் நடக்குது? ஏன் தொடர்ந்து வந்து அந்த பகுதியில் இது மாதிரியான கட்சி விவகாரங்களுக்கு நடுவில் வந்து அரசு ஊழியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்ம இப்போது தமிழ்நாடு முழுக்கவே விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி, நீங்கள் அவருடைய வயது அறுபத்தி ரெண்டை முடிஞ்சது. அறுபத்தி ரெண்டு வயதை கடந்த தன்னுடைய தலைவனுடைய ஞாபகமாக அறுபத்தி ரெண்டு அடி உயரம் உள்ள கொடிக்கம்பம் நட்டு, கொடி கொடிக்கம்பம் இரும்பு கொடிக்கம்பம் நட்டு அதில் கொடியேற்றணும்னு அந்த தொண்டை விரும்புகிறான். ஆனால் நாகப்பட்டினத்தில் இதுபோல் கொடிக்கம்பம் அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பம் உயர பறந்தது அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகளுக்கு பிடிக்கல. வெளிச்சநத்தம் கிராமத்திலும் இதே கதை தான். அப்போது கள்ளக்குறிச்சியில் இதே தான். கள்ளக்குறிச்சியில் ஒரு சமூகம் இருக்குது, வெளிச்சநத்தத்தில் ஒரு சமூகம் இருக்குது, மேட்டுக்குடி சமூகம், நாகப்பட்டினத்தில் ஒரு சமூகம் இருக்குது. இவர்களுடைய ஆளுமை என்பது தலித் இளைஞர்கள் அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பம் ஏற்றக்கூடாது, இதுதான் அரசியல். நீங்கள் வேங்க வயலில் என்ன அரசியல் இருக்குது? வேங்கை வயலில் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தண்ணி தொட்டியில் யார் கலந்தா? அது அந்த சேரி பகுதியில் தனி தண்ணி தொட்டி, ஊருக்குள்ளே போனால் அது கலந்துருக்க மாட்டான்.
ம்
நீங்கள் அந்த தண்ணி தொட்டி அனைத்து சமூகத்துக்குமான தண்ணி தொட்டியாக இருந்தால் கலந்துருக்க மாட்டான். தலித் மக்களுக்கு மட்டுமே சொந்தமான தண்ணீர் தொட்டி, நீர் தேக்க தொட்டினால அதை கடந்திருக்கு. அப்போது இன்னும் சாதி ஆதிக்கம் குறையவில்லை. நீங்கள் எப்படி ஒரு தலித் கட்சி நம்ம பகுதியில் அறுபத்தி ரெண்டு அடி கொ கொடிக்கம்பம் ஏறி ஏற்றி அது எப்படி விடுதலை சிறுத்தையுடைய கொடி பறக்கலாம்?
ஆனா அது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கான கட்சி இல்லை அப்படிங்கிறது தானே ரொம்ப காலமாக அவங்க முன்னெடுத்து வைக்கிறாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான கட்சி மட்டும் இல்லை, எல்லாருக்குமான கட்சியாக வைக்கணும், முன்வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தரப்புல இருந்தும் சொல்லப்படுறது. அப்படிங்கிறப்போ இது எப்படி ஒரு சமூகத்துக்கானதா வந்து நம்ம அடக்க முடியும்?
இல்லை, நம்ம அடக்க முடியாது, நீங்களாம் நடக்க முடியாது. ஆனால் மேட்டுக்குடி அப்படி தான் பார்க்குறான்.
ம் ம் இன்னமும் அதுக்கு மேல அப்ப அந்த சாதி சாயம் பூசுறாங்க.
ஆதிக்க சாதி அப்படி தான். ஆ அது அது அதுதான் ஆதிக்க சாதி. தமிழ் தமிழ்நாட்டில் இப்போ பல பகுதிகளில் சாதி ஆதிக்கம்னு இருக்குது.
ம்
அந்த அந்த எந்த சாதி அதிகமாக இருக்கோ அந்த வேட்பாளர் தான் அங்கே ஜெயிக்க முடியும். நான் என்ன கேட்குறேன், அனை அனைவருக்குமான கட்சி தான் விடுதலை சிறுத்தை, அது மாற்றம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் வன்னியர் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிமுக ஒரு தலித்த மாவட்ட செயலர் ஆக்கிருமா? ஆ ஆக்காது. தென் மாவட்டங்களில் ஒரு முக்குலத்தோர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிமுக திமுகவை ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாவட்ட செயலர் ஆக்கிருமா? ஆக்காது. ஏன்? அங்கே முக்குலத்தோர் தான், இங்கே வன்னியர் தான், அங்கே கள்ளர் தான், இப்படின்னு ஆளுங்கட்சியே இந்த அளவுகோல் தான் வச்சிருக்கு. அப்போது இன்னும் தமிழ்நாட்டில் சாதி ஒழியலை, சாதி ஆதிக்கம் ஒழியலை. சாதி ஆதிக்கம் ஒழிய ஒளி ஒழிக்கப்படுகிற பொழுதுதான் நீங்கள் திருமா கட்சி அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கம்பம் கொடி பறக்கும். அது வரைக்கும் அந்த சாதி ஆதிக்கம் இருக்கிற காலத்தில் அதிகாரிகள், அரசு, ஆதிக்க சாதி. பெரியார் சொல்கிற நாலு பேர்: பணக்காரன், படித்தவன், பதவிக்காரன், பார்ப்பனர். இவன் பூரா ஒரே மாதிரி தான் இருப்பான், எந்த சாதியாக இருந்தாலும். அந்த ஆணவ திமிர் இருக்கும், அதிகார திமிர் இருக்கும், ஆணவ கர்வம் இருக்கும். பணக்காரன், பதவிக்காரன், படித்தவன், பார்ப்பனன் சொல்கிறார்.
ம்
எந்த பார்ப்பனரை உலக எந்த மாறினாலும் ஒரு வீட்டுக்கு ஒரு தலித்து போக முடியுமா? போக முடியாது. அடுத்து ஒரு ஆதிக்க சாதி, ஏதோ ஒரு சாதி எக்ஸ் ஆர் ஒய், அவன் வீட்டுக்குள்ளே ஒரு தலித் போயிட முடியுமா? அவன் ஜாதி அவன் வீட்டுக்குள்ளே போவான் தவிர ஒரு தாழ்த்தப்பட்டவன் வீட்டுக்குள்ளே போக முடியாது. எனக்கு இப்போது திமுக கூட்டணி கட்சி இருக்குது. ஆனால் ஒரு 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 சமூகம் தமிழ்நாட்டில் ஏதாவது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சொல்கிறேன், ஒரு சமூகம் அடர்ந்து வாழ்கிற மேட்டுக்குடி சமூகம் அடர்ந்து வாழ்கிற பகுதிகளில் விடுதலை சிறுத்தை ஓட்டு கேட்டு போகும்போது நீ அங்கேயே நின்று கண்டு போயிடுவோம்.
ம்
ஏன் அவன் வீட்டுக்குள்ள அவன் ஓட்டு கேட்டு போவான், அவன் திண்ணைக்கில போய் உட்காருவான். சரிசமா இன்னும் ஒரு தலித் இளைஞ உட்காரக்கூடாதுன்னு தானே நாயக்கர் கொட்டை குடிசை கொளுத்தப்படுது. அப்புறம் எப்படி அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பா கொடி பறக்கும்? இன்னும் அந்த சாதி அடக்குமுறை, அந்த சாதி இன்னும் அந்த தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் அதுக்கு பேர் சாதின்னு வச்சிருக்கான். சாதி இன்னும் ஒழிக்கப்படவில்லை. இந்த தீயை, ஆணவ தீயை ஒழிக்கவே மு முடியவில்லை என்பதுதான் நீங்கள் வெளிச்சநத்தம் கிராமத்தில் அதிகாரி சஸ்பெண்ட்.
இப்போ இது வந்து இவங்க சாதி ரீதியாக பார்க்குறாங்க, இவங்க எப்படி இத்தனை உயரத்துல கொடிக்கம்பம், இதுக்கெல்லாம் காரணம் இந்த சாதியாக பின்புலத்துல இருந்தாலும் கூட அரசு அதிகாரிகளை வந்து ஏன் இதுல வந்து சஸ்பெண்ட் பண்ணணும், அவங்கள ஏன் இப்போ அதுல பலிகடாவா ஆக்கணும்?
ம்
இப்போ அந்த சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட மூணு பேருக்கும் அதுல வந்து என்ன சம்பந்தமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லைங்க.
ஆ இது நல்ல கேள்வி. அதாவது அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுறது மூலம் தலித் இளைஞர்களை சமாதானப்படுத்த முடியும். அந்த தலித் கட்சியை சமாதானப்படுத்த முடியும். ஆளுங்கட்சி என் கூட இருங்கப்பா, என் கூட வெளியே போயிடாதீங்க. ஆ இது அப்பாவி அதிகாரிகளை இதில் பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் எஸ்பி வீட்டில் பல லட்சம் லஞ்சம் வந்து பிடிப்பாங்க. எஸ்பி நேரடியாக போய் லஞ்சமெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டார். யார் வாங்கி கொடுப்பா? ஏட்டையாக தான் வாங்கி கொடுப்பார். ஏட்டையா போய் பல லட்சம் ரூபா லஞ்சம் வாங்க முடியுமா? ஏட்டையாக்கு அதிகாரம் இருக்கா? இல்லை. ஆனால் சஸ்பெண்ட் யார் பண்ணுவாங்க? ஆ ஏட்டையா சஸ்பெண்டு. லஞ்சம் வாங்கினது யார்? எஸ்பி. லஞ்சம் வாங்கினது யார்? கலெக்டரு. சஸ்பெண்ட் பண்ணது விஓவை, ஆர்ஐஏ, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். ஏன்? அவன் இழிச்ச வாய், அவனுக்கு கேட்க நாதி இல்லை. ஆ இதுதான் இந்த அரசுகள் எப்பவுமே மருத்துவமனையில் டீன் வாங்குவார், பல லட்சம் மருந்தை கடு எடுத்து கொண்டு போய் திருடி கொண்டு போய் வீட்டில் வச்சுக்குவார். நீங்கள் அங்கே இருக்கிற கம்பவுண்டர் சஸ்பெண்ட் ஆகும். மருந்து எங்கேயா காணோம்?
ம்.
மருந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்? கம்பவுண்டர் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் கம்பவுண்டரே பொட்டியில் போட்டு கொண்டு எங்கே கொண்டு வைக்கிறோம்? டீன் காரில் வைக்கணும். வைக்கலைனாலும் சஸ்பெண்டு, வச்சாலும் சஸ்பெண்டு. அவன் என்ன பண்ணுவான்? அப்போ இதுதான் இப்போ மூன்று வருவாய்த்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படுறதுக்கு காரணம், நீங்கள் இந்த தலித்துக்களை சாந்தப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட விஷயம்.
இப்போ இதன் மூலமாக அவங்க எப்படி சாந்தமாவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த கொடிக்கம்பத்தை அகற்றுறதுக்கு போறாங்க, போ போற இடத்துல அங்க அவங்களுக்கு வாக்குவாதம் ஆகுது. காவல்துறை வருவாய்த்துறை தரப்புல இருந்து அவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு விசிகா தரப்பினர் மேல. இந்த பக்கம் இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது இங்க வந்து இப்போ ஆர்ஐ, VAO, தலையாரி மூணு பேர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. அவங்க தரப்புல இருந்து என்ன விஷயமா முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து அவர் ஒரு கட்சி தலைவர், அவரு இங்க வராரு, கொடியேற்றுறதுக்காக வராரு அப்படின்னா இது முன்னாடியே தெரியாதா? மாவட்ட நிர்வாகத்துக்கு இதை இந்த தகவல் போயிருக்காதா?
ம்
அப்போ அனுமதி கொடு நீங்க கொடுத்தீங்களா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க அனுமதி கொடுத்து தான் இதை பண்ணியிருக்கணும். நீங்களே எங்களை அதை வந்து போ செய்ய சொல்றீங்க விஷயத்த, அப்புறம் சஸ்பெண்டும் நாங்களே வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. நீங்க சொல்லி தான் நாங்கள் அதை செய்யறோம் அப்படிங்கிறப்போ தப்பு யார் பேர்ல, இங்க யார் குற்றவாளி ஆக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது?
இது அதாவதுமா தலையாரி விஓ ஆர்ஐ மூணு பேரும் மேலதிகாரி, ஒருவேளை RDO இல்லைன்னா DRO.
ம்
ஆ அதாவது டிஆர்ஓன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர், கலெக்டர் கீழே. ஆ அப்போது இந்த DRO சொல்லாமல் DRO சொல்லி ஆர்டிஓக்கு சொல்லி RDO தாசில்தாருக்கு சொல்லி தான் இந்த தலையாரி விஓ ஆர்ஐ மூணு பேர் போயிருப்பாங்க. தாசில்தாருக்கு ஆணையிடுவது யார்? கலெக்டர் அலுவலகத்தில், கலெக்டர் ஆஃபீஸில். அப்போது கலெக்டர் சொல்லி கலெக்டர் ஆணையிட்டு டிஆர்ஓக்கு அந்த தகவல் போய் DRO ஆர்டிஓக்கு போய் RDO தாசில்தாருக்கு போய் தாசில்தார் டெப்டி தாசில்தார்கிட்ட கூப்பிட்டு ஏப்பா அது போய் அதை வெட்டி மரத்தில் எடுத்துகிட்டு வந்துருங்க, இப்படி தான் நடந்திருக்கும். அப்போது அந்த தலையாரியும் விஓவும் கே ஆரையும் கேட்பது நியாயம்தானே? ஆனால் நீங்கள் அவர் அவர்களை கொடியேற்ற விட்டுறக்கூடாது. கொடியேற்றி அங்கே கொடி பறந்துடக்கூடாது. அதனால் இந்த தலையாரி வருவாய்த்துறை கடைநிலை ஊழியர்கள் அனுப்பி அதை எடுத்துகிட்டு சொல்லியாச்சு. ரெண்டுமே அரசு தான் பண்ணுது, ரெண்டுமே இந்த திமுக அரசு தான். ஏன்னு கேட்டால் ஏன் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா திருமாவை ச சமாதானப்படுத்தணும். ஆ ஏன் கம்பத்தை எடுத்து சொன்னாங்கன்னா மேல் சாதியை திருப்திப்படுத்தணும். தலித்தை வளர விட்டாயா, தாழ்த்தப்பட்டவர்களுடைய அதிகாரம் அதிகமாயிருச்சியா, மேல் சாதி ஓட்டு போட மாட்டான் திமுகவுக்கு. அப்போ மேல் சாதி ஓட்டையும் வாங்கணும், கீழ் சாதியும் ஓட்டையும் வாங்கணும். இழிச்சவாய யார்? தலித் மக்கள் தான். இப்போ வேங்க வயலில் ஏன் இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை? adhav arjuna கே கேட்டுதானே கட்சி விட்டு வெளியே போகிறாரே. ஏ இதென்ன மன்னராட்சியான்னு கேட்குறாரு. நாலு படத்தில் நடித்த உதயநிதியெல்லாம் துணை முதலமைச்சரானா நாற்பது ஆண்டு காலமாக தெரு தெருவா அரசியல் பண்ணி சிறை, கொடுஞ்சிறை, எல்லா பக்கமும் சிரமப்பட்டு அடைபட்டு கிடந்தவன் ஏன் துணை முதலமைச்சராக கூட? இதுதானே கேள்வி. adhav arjuna கேட்க சொல்லி ரசிக்கிறாரு, கேட்டபோது கட்சி விட்டு நீக்கிறாரு. இப்படி தான் அனைவருமே இரண்டு இரண்டு role, double role, triple role. அதில் அதிகாரி தான் பாவம்.
இப்போ ஒரு பக்கம் இவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து இவங்க அந்த சஸ்பெண்ட் ஆன அங்க ரெவென்யூல இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் கொடுத்த விசிகா தரப்பினர் மேல இருக்கக்கூடிய கேஸும் இருக்கு. அது மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க ஐயா?
அரசு இப்போ தலித் மக்களுடைய வாக்கு வங்கியை இழப்ப தயாராக இல்லை. அதனால் நீங்கள் தலித் வாக்கு வங்கியை காப்பாற்றுவதற்கு வருவாய்த்துறை கடைநிலை அதிகாரிகளை பணி நீக்கம் செய்வது தான் அவர்களை சாந்தப்படுத்துவதற்கான செயல். அதை செய்வதின் மூலம்தான் கோபமாக இருக்கிற அந்த தலித் மக்களை அந்த வாக்கு வங்கி சிதறாமல் போக செய்வதற்கான முயற்சி தான். ஏப்பா உங்கள் மரத்தை உங்கள் கொடிக்கம்பத்தை எடுத்துகிட்டு போன அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
இப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து மாவட்ட அலுவலகத்துல வந்து போராட்டம் பண்றாங்க. ஆயிரம் பேருக்கு மேல வந்து பூட்டு போட்டு அந்த தாசில்தார் ரூம் எல்லாத்தையும் பூட்டு போட்டு அவங்க ஆயிரம் பேருக்கு மேல வந்து போராட்டம் பண்றாங்க. அவங்க அங்க கேள்விக்குறெல்லாம் எழுப்புறாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ நாங்க வந்து இப்போ தேவையில்லாம சஸ்பெண்ட் ஆகுற மாதிரியான விஷயங்களாக இருக்கு. இதெல்லாம் இப்போ மேல்மட்டத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அது மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட துணை ஆட்சியாளர் இவர்களுக்கு கட்டளையிட்டது யார்? அவங்க ஒன்றும் கட்சிக்காரன் கிடையாது. யார்? கலெக்டரும் டெப்டி கலெக்டரும் கட்சி அரசியல்வாதி இல்லை. அப்போது இவர்களுக்கு ஆணையிட்டது யாருன்னு அவருக்கு பொது வழியில் சொல்லணும், இல்லை நீதிமன்றத்தில் போய் சொல்லணும்.
ம்
சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்? இந்த அதிகாரிகள் தான் அரசியல்வாதியுடைய ஊழலை காப்பாற்றுகிறவர்கள். ஏன்னா இவர் ஊழல் பண்ணுறதுக்கு அவர் கோஆப்ரேட் பண்ணணும்ல. நீங்கள் எல்லா ஊழலுமே அரசியல்வாதி ஊழல் பண்ணுறதுக்கு உடந்தையாக இருந்தது யார்? அதிகாரிகள் தான். நீங்கள் ஒரு அதிகாரியை தாண்டி எந்த அரசியல்வாதி ஊழல் பண்ணி கோடிக்கணக்கை சுருட்டிட முடியாது. இப்போது நீங்கள் திருவண்ணாமலை பக்கத்தில் பதினெட்டு கோடி ரூபா பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஹைவேஸ் அதிகாரிகள் அத்தனை பேரும் பாலத்தை ஆய்வு செய்யாமலே கமிஷனை பத்து பர்சன்ட் வாங்கிட்டு பில் பாஸ் பண்ணியிருக்கான். போய் பாலம் வாங்கின காசு கட்டியிருக்கியான்னு நீங்கள் சுற்றியில் தட்டி பார்த்தாலே அது பொழு பொழு விழுந்துருக்கும். காசு கொடுத்துருக்க அவசியம் இல்லை. நீங்கள் அப்போது அதிகாரி துணை இல்லாமல் அரசியல்வாதி டெண்டர் எடுக்க மாட்டான். பதினெட்டு கோடி ரூபாய் பாலத்தை டெண்டர் எடுத்தே இருக்க மாட்டான். அப்போ அதிகாரியும் அரசியல்வாதியும் கூட்டணி சேர்ந்து தான் மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கிறது. இப்படி கொள்ளையடித்து தான் அரசியலுக்கு ஓட்டுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுக்குறான். கோழி காக்கா பிரியாணியும் கோட்டை கொடுக்குறான். அப்போ இதுக்கு உடந்தை அதிகாரிகள். நான் அந்த வேலையை செய்ய மாட்டேங்க. இப்படி ஒட்டுமொத்த அதிகாரின்னு சொன்னால் இந்த நாடு நல்லா வந்துடும். ஆனால் ஊழலுக்கு துணை போவதே அதிகாரிகள் தான். இப்போ இந்த சென்னையிலேருந்து வந்து உத்தரவை உடனடியாக தலையாரி விஓ ஆர்ஐ சஸ்பெண்ட் பண்ணது ஒரு அரசியல்வாதி சொல்லித்தான் அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கார்.
இந்த அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பம் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாகவே வந்து திருமா அவர்களே வந்து நேரடியாக அந்த மாவட்ட அதிகாரியினுடைய பெயரை குறிப்பிட்டு வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறமாக இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ குறிப்பிட்டு அவங்க தனிப்பட்ட விதத்துல விசிகவின் மேல ஏதாவது வன்மத்துல இருக்காங்களாங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரியாக அவங்களுடைய பெயரை குறிப்பிட்டே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைம்மா, இது கலெக்டருக்கு பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மாவட்ட அமைச்சர் மூர்த்தி தான் கட்டளையிட்டு இருப்பார். வேறு யாரும் நீங்கள் சொல்லவே முடியாது.
ம்
நீங்கள் அந்த மதுரை மாவட்டத்தில் இப்படி பெரிய அதிகார மையம் யாருன்னு கேட்டிங்கன்னா வணிக வரி வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தான். மூர்த்தி தான் நீங்கள் நேரடியாகவே ஆட்சியாளருக்கு ஆணையிட்டது அவர் தான். ஆணையை, அதாவது கலெக்டருக்கோ அது டிஆர்ஓக்கோ இதில் பெரிய அளவில் அறுபத்தி ரெண்டு அடி பறந்தா என்ன, எண்பத்தி ரெண்டு அடி பறந்தா என்ன, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராமல் இருந்தால் சரி. ஆனால் அரசியல் யாருக்கு பாரா தலித்து கொடியை இவ்வளோ உயரமாக பறக்க விட்டான், இவருக்கு ஓட்டு போடக்கூடாது.
இல்லை, போராட்டம் நடத்தினாலே ஆப்வியஸா அங்க வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும் தானே ஐயா?
இல்லைம்மா, அதாவது அதிகாரியை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளை நீங்கள் பகைச்சிக்கவே மாட்டோம். ஏன்னா அறுபத்தி ரெண்டு அடியோ எழுபத்தி ரெண்டு அடியோ கொடிக்கம்பத்தை நட்டுனால் ஏன் அந்த கொடிக்கம்பங்க நட்டப்பட்டதுன்னு எந்த மேல் சாதி வந்து சண்டைக்கு வரமாட்டான். ஆதிக்க சாதி வந்து அங்கே எந்த சண்டைக்கும் வரமாட்டாங்க. ஆனால் நட்டி நட்டி முடிஞ்சதுன்னா நீங்கள் ஆளுங்கட்சிக்கு அந்த துறை அமைச்சர் நேரடியாகவே கேட்பாங்க. எப்படி தலித் அரசியல் மதுரை மாவட்டத்தில் அளவுக்கு மீறி வளர்ந்தது மூர்த்தி தான் காரணம். இவர்கள் வளர்ச்சி என்பது விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய தலித் மக்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டாங்க. அப்போ யார்கிட்ட போய் புகார் சொல்லுவாங்க? அங்கே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் மூர்த்தி தான். மூர்த்தி யார்கிட்ட சொல்லுவார்? கலெக்டர் சொல்லுவார். கலெக்டரு இங்கே கொடிக்கம்பத்தை பிடுங்கி எறிவார். எஸ்பிக்கு சொல்லுவார். எஸ்பி கொடிக்கம்பத்தை பிடுங்கி எறிவார். இதுதான் அரசியல். அப்போது இந்த சதி வலை எங்கே உற்பத்தி ஆச்சு? இந்த புயல் உற்பத்தி ஆகிறது போல் ஆ வங்காள விரிகுடாவில் ஒரு ஐநூறு ஆயிரம் மைலுக்கு அந்த அந்த பக்கம் உற்பத்தி ஆகும். பாதிக்கப்படுறது எங்கே? கரையில் இருக்கிற மக்கள்.
கடலில் புயல் உற்பத்தி ஆகும்போது இப்போ அடித்த புயல் என்ன புயல்? பெஞ்சமின்
பெஞ்சல் புயல்.
பெஞ்சல் புயலா? இந்த பெஞ்சல் புயல் உருவான இடம் நீங்கள் பிலிப்பைன்ஸ் தீவுக்கிட்ட பேப்பரில் மேப் போட்டே காமிச்சிருந்தான். ஆனால் நீங்கள் கடலில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆ மீனெல்லாம் செத்து போச்சா? இல்லை இல்லை நண்டு செத்து போச்சா? ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கிற நண்டு சிண்டு தான் பாதிச்சிருச்சு. அப்போது ஆயிரம் மைல் பயணம் செய்து கரையில் இருக்கிற மக்கள் தான் பாதிக்கிறான். திருவண்ணாமலையில் பாருங்கள், எல்லா மக்கள் வீ வீடுலாம் முங்கி போச்சு. தப்பிச்சு வயசான பாட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்து காப்பாற்றினாங்க. இதே அரசியல் தான். இது உருவான இடம் அரசியல்வாதி இடம். இதை நடைமுறைப்படுத்தியது அதிகாரி. கடைசியாக சஸ்பெண்ட் ஆனது கடைநிலை ஊழியர். இதுதான் அரசியல். அப்போ இது சூத்திரத்தை ஒழிக்காம, சாதியை ஒழிக்காம, சாதி ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிற அமைச்சரை நீங்கள் எதிர்க்காமல் இந்த கொடிக்கம்ப பிரச்சனையோ தலித் பிரச்சனையோ ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அது மதுரை மட்டும் இல்லை, திருநெல்வேலி மட்டும் இல்லை, தருமபுரி கிருஷ்ணகிரி மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, எல்லா இடங்களிலும் நீங்கள் தேவேந்திர குல வேளாளர், தலித் பறையர், அருந்ததியர், இவர் இவர்கள் அத்தனை பேருமே தமிழ்நாட்டை தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள்.
ம்.
அப்போ இவர் இவர் இவர்களுக்கு அரசியலே இல்லை, இவர்களை பாதுகாக்கக்கூடிய தலைவர்களே இல்லை. ஆனால் அத்தனை தலைவர்களும் அவ அவருக்காகத்தான் உழைக்கிறதா பேசுவாங்க. அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர், அப்புறம் ஏன் கொடிக்கம்பத்தை பிடுங்குறீங்க? ஆ
இல்ல, அம்பேத்கருக்கும் அந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எல்லாருக்குமானவர் தானே.
அதில் அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு? சாதி இருக்கக்கூடாது, ஆ தலித் மக்களுக்கான உரிமை கிடைக்கணும், எஸ்சி மக்களுக்கான உரிமை கிடைக்கணும், எஸ்டிக்கு உரிமை கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதான் அம்பேத்கருடைய சிந்தனை. ஆ அம்பேத்கரை போட்டிருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சியெல்லாம் அம்பேத்கர் சொன்னபடி கேட்கறது இல்லையே, பெரியார் சொன்னபடி கேட்கறது இல்லையே. பெரியார் தானே சொன்னார். ஆ சாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பல லட்சம் பேரோட சிறையை பூரா நிரப்புறாரு. பலர் நோய்வாய்ப்பட்டு சிறையிலே இறந்து போகிறான். அவனை சிறைக்குள்ளேயே புதைக்கிறார், வெளியே விட மாட்டேங்கிறான். இப்படி சாதி ஒழிப்பு போராட்டங்கிறதா தமிழ்நாட்டில் பெரிய வரலாறு. இப்போ திருமா அண்ணன் திருமாவால் அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பை ஏற்ற முடியலன்னா அப்போ சாதி இன்னும் ஒழிக்கப்படவில்லை. சாதின்னா நீர் பூத்த நெருப்பாக மிகப்பெரிய சக்தியாக நிற்கிது. ஆனால் சாதி ஒழிப்புக்கான எந்த திட்டமும் இல்லை, எந்த கட்சிகிட்டையும் எந்த திட்டமும் இல்லை. அது இருக்கிற அது அந்த சாதி ஒழிப்பு திட்டம் இல்லாத வரை இப்படி தான்.
உடனே எப்படிங்க அதை ஒழிச்சிட முடியும்?
ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் வருஷம் போராட்டம் அது.
அது ஆண்டாண்டு காலமாக இருக்கு. ம்.
புத்தர் முடிவு பண்ணுறாரு. நீங்கள் இருக்கக்கூடிய ஜோதிபாய் புலே நாலாயிரம் வருடமாக சாதி ஒழிக்கணும் ஒழிக்கணுங்கிறாங்க. ஆனால் சாதி சனாதனத்தை இதுதாண்ட அரசியல் பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் சொல்லுது.
சனாதன சாதி தான் அரசியல். மனு தர்மத்தில் சொல்ற சொல்றதை போல கீழ்நிலையில் இருக்கிறவன் கீழ்நிலையில் இருக்கணும், மேல்நிலைக்கு வரக்கூடாது. அவனுக்கு நீங்கள் கீழ்நிலை தான், கோயிலை தூரமான தரிசி, அவனுக்கு சொத்து இல்லை, ஆ இப்படித்தானே சொல்லப்படுகிறது. அப்போ விஞ்ஞானம் வளர்ந்த பிறகும் இன்னும் தலித்து மாறும் என்பதே மாறாதுன்னா விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு தலித்துகளுடைய வாழ்க்கை இன்னும் மாறலையே. அதுதான் இந்த அரசியலில் மிகப்பெரிய ஒரு தேக்கம். அரசியல் வளர்ந்துருந்துன்னா தலித்துக்களுடைய அரசியல் மாறி போயிருக்கு. ஆனால் இன்னும் பெரியார் ஐம்பத்தி ஆறில் போராடிய அந்த போராட்டம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் அதே நிலையில தான் இருக்குது. அதுதான் அந்த தலையாரி we VO RI suspend செய்யப்பட்டது. நமக்கு ஒரு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
இப்போ அந்த அறுபத்தி ரெண்டு அடி கம்பம் கே புதூர்ல நடந்தது இல்லைங்கய்யா, அப்போவும் கூட வந்து அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் வந்து எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த முன்வைக்கிறாங்க. இப்போ நடந்த அந்த நாற்பத்தைந்து அடி கொடிக்கம்பத்துக்கும் வந்து இது மாதிரியான விஷயங்கள் நடந்த மாதிரி தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு சம்பவங்கள்லையுமே கூட மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேலை என்னவாக இருக்கு, அவங்க எந்த விதமான பொறுப்பு எடுத்து மாவட்டங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை கவனிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லைம்மா, மாவட்ட நிர்வாகத்தை நிர்வாகத்தை விட மாவட்ட ஆளுங்கட்சி மந்திரிக்கு தான் இது பொறுப்பு.
ம் ம்
மாவட்ட ஆளுங்கட்சி மந்திரிக்கு தான் பொறுப்பு. மாவட்ட ஆளுங்கட்சி மந்திரி நீங்கள் உயர் சாதியை கூப்பிட்டு அவர்கள் மீது வன்மம் கூடாது, அவர்களும் நமது சகோதரர்கள் தான், வா எல்லாரும் அந்த மக்கள்கிட்ட போவோம், ஓட்டு போடுறதுக்கு மட்டும் அவர்கள் தேவை, பதவிக்கு வருவதற்கு மட்டும் அவர்கள் தேவை. ஆனால் பாதிக்கப்படும் பொழுது அவர்களை நடுரோட்டில் விடுவது ஆளுங்கட்சிக்கு வழமை. திமுக அதிமுக ரெண்டு பேருமே அப்படி தான், பிஜேபியும் அப்படி தான், எல்லா கட்சிகளும் அப்படி தான், சாதிக்குள்ளேயும் போகிறதில்லை. ஆனால் இப்போ சாதி தான் தலை தூக்கி நிற்கிது. அதை ஒழிக்கப்பட வேண்டியது திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா எல்லா பேருக்குமான தேவையாக இன்று உயர்ந்து நிற்கிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.